ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. தை பிறந்தால் வழிபெருக்கம் என்று சொல்வார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறந்துவிட்டது, தை பிறந்துவிட்டது. ஜனவரி மாதமும் முடிந்து பிப்ரவரி மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். இனி வரக்கூடிய காலங்கள் வளமாகவும் வசந்தமாகவும் எல்லோருக்கும் அமைய எல்லாம் வல்ல அந்த இறைசக்தியை நாம் வேண்டுகின்றோம். பிப்ரவரி மாத பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழக்கம் போல உங்களுடைய ராசிக்கும் நீங்கள் பார்க்க வேண்டும். எந்த லக்னமோ அதற்கும் அதற்குண்டான ராசியை பார்க்க வேண்டும். உதாரணமாக ரிஷப ராசி என்றால் ரிஷப ராசிக்கும் பார்க்க வேண்டும். மகர லக்னம் என்றால் மகர ராசிக்கும் நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்வில் கட்டாயம் ஒத்து வரக்கூடிய அமைப்பாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவான பலன்களை பார்ப்போம். கடக ராசிக்கு பிப்ரவரி மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுக்கு அஷ்டம சனி நடக்கின்றது. அதனால் நீங்கள் பெரிய அளவில் ஒன்றையும் பயப்பட வேண்டும் என்ற அவசியமில்லை. ஒரு சில சங்கு தடைகள் பொதுவாக வரலாமே தவிர, அதே வேளையில் நீங்கள் கடகராசியாக இருந்து ரிஷப லக்னமாகவோ தனுசு லக்னமாகவோ இருந்தால் இந்த அஷ்டம சனி பலன் உங்களுக்கு நிச்சயமாக தடை பண்ணாது என்பதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ராசியை மட்டும் வைத்து பலன்களை சொன்னால் அது சரியாக வராது. லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும் என்பதை நாங்கள் அடிக்கடி சொல்வதே காரணமே இதுதான். உங்களுடைய ஒன்றாம் வீட்டதிபதி சந்திரனாவார். அவர் நாள் கிரகம். ஆரம்பத்திலே லக்னத்தை விரையாதிபதி புதனும் சூரியனும் பார்ப்பதினால் தேவையற்ற வீண் விரயங்களும் செலவுகளும் வரும். அதே வேளையில் ஐந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சமடைந்து உங்களுடைய ராசியை பார்ப்பார். அவருடைய நாலாம் பார்வையாக குரு பகவானுக்கும் கிடைக்கும். ஆக ராசிக்கு தர்ம கர்மாதி யோகம் கிடைப்பதினால் ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிக மிக அற்புதமாக இருக்கும். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர்ப்புகழுக்கு எடுக்கின்ற செயலுக்கு வெற்றி அடைவதற்கு எந்த விதமான தங்கு தடையும் இருக்காது என்பது தெளிவு. தைரியமாக நீங்கள் செயல்படலாம். ஒன்றாம் வீட்டின் மூலமாக தர்ம கர்மாதி சம்பந்தம் உங்களுக்கு கிடைப்பதினால் நிச்சயமாக எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் கிடைக்கும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்திலே ஏழிலே இருக்கின்றார். அவர் ஏழிலே இருந்தாலும் தான் வீட்டை பார்க்கின்றார். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் எட்டிலே சனியுடன் சேர்ந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பார். அப்பொழுது குரு பகவானும் பார்ப்பார். செவ்வாயும் ஐந்தாம் தேதிக்கு பிறகு எட்டாம் பார்வையாக இரண்டாம் வீட்டை பார்ப்பார். இதில் எல்லாம் என்னவென்றால் நன்மையும் நடக்கும், கெடுதலும் நடக்கும். செவ்வாயினுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் இரண்டாம் வீட்டிற்கு பூரண லட்சுமி கடாட்சியும் தனப்பிராப்தியும் சந்தோஷத்தையும் குடும்பத்திற்கு தேவையான சுபவிரய செலவுகளையும் செய்வார்கள். அதே வேளையில் எட்டிலிருந்து சனி பகவான் பார்க்கக்கூடியதால், அதுவும் குறிப்பாக இரண்டாம் வீட்டு அதிபதி தனக்கு ஆகாத சூரியனுடன் சேர்ந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பதனால் குடும்பத்தில் பிரச்சனை, கலகம், தந்தை மகனிடத்தில் கருத்து வேறுபாடு, குடும்பத்தில் ஈகோ, நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற போன்ற சங்கடங்களெல்லாம் வரும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு. நீங்கள் செய்ய வேண்டியது அமைதி, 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 விட்டு கொடுத்து செல்வது. கூடுமான அளவுக்கு வாயை திறக்காமல் இருந்தால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. பண விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. அப்படி இருந்தால் இரண்டாம் வீட்டின் மூலமாக செவ்வாயினாலும் குருவினாலும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் நடைபெறும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்தில் ஏழும் பிறகு பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அவர் எட்டிலும் மறைவார். அவர் எட்டிலே மறைந்த மறைகின்ற காலகட்டம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு இளைய சகோதர சகோதரிடத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். நண்பரிடத்திலும் அமைதியை காக்க வேண்டும். எதிர்வாதங்கள் செய்யக்கூடாது. செய்தால் இளைய சகோதர சகோதரிடத்திலும் தேவையற்ற வீண் விரோதங்களும் வரலாம். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு இளையவர்கள் மூலமாக வைத்திய செலவுகளும் விரோதங்கள் வரலாம் என்பது குறிப்பிட்டத்தக்க வேண்டிய விஷயங்களாகும். அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான அப்படிப்பட்ட தசாபுத்தி நடப்பவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ள வேண்டும். உடைய ராசிக்கு நாலு கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே ஆறிலும் இருக்கின்றார். பதினோராம் தேதிக்கு பிறகு அவர் ஏழிலே மாறுவார். நாலாம் வீட்டை குரு பகவானும் பார்ப்பார். தான் வீட்டிலிருந்து நாளில் இருக்கின்ற காரணத்தினால் நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. குறிப்பாக குடியிருப்பு மாற்றங்கள் வரும். குறிப்பாக அஷ்டம சனியில் என்ன நடக்கும் என்றால் வேலையில் மாற்றம், வெளியூர் மாற்றம், வெளிநாடு மாற்றம், குடியிருப்பு மாற்றம் என்று இப்படிப்பட்ட மாற்றங்களெல்லாம் வரும். நாலு கூடியவர் தான் வீட்டிற்கு நாளிலே இருக்கக்கூடிய காரணத்தினால் நாலாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கின்ற காரணத்தால் குடியிருப்பு மாற்றங்கள் வரும். அது சொந்த வீடாக இருக்கலாம், வாடகை வீடாக இருக்கலாம், எப்படியாக இருந்தாலும் வசதியான வீடாக வருவதற்கே வாய்ப்பு. காரணம் நாலு கூடிய சுக்கிரன் என்பதும் குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதும் அதற்கு ஒரு காரணமாகும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக விற்பது, வாங்குவது போன்ற விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இருந்தாலும் பேப்பர்களை, டாக்குமெண்ட்டுகளை நீங்கள் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். தாய்மார்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. வயதானவர்களும் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்பது தெளிவு. படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் கூடுதலான அக்கறை கட்டாயம் செலுத்த வேண்டும். மற்றபடி நாலாம் வீட்டின் மூலமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக ஒரு சிலருக்கு சுபவீரியங்களும் காத்திருக்கும். குடியிருப்பு மாற்றங்களும் அலுவலக மாற்றங்களும் ஏற்படுவதற்கு கூடுமான அளவுக்கு அதிகமாக வாய்ப்பு உள்ளது. அந்த மாற்றங்கள் எதிர்காலத்திற்கு உங்களுக்கு சாதகமாக அமையும். கடகராசிக்கு ஐந்து கூடியவர் செவ்வாய் பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே ஆறிலே இருக்கின்றார். உடன் நாலு பதினொன்று கூடிய சுக்கிரனுடைய சேர்க்கையால் அவர் ஆறிலே இருந்தாலும் எட்டாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் மறைவு தோஷம் இல்லை. ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆறிலே இருப்பது மட்டும் இல்லாமல் பதினோராம் வீட்டு அதிபதியுடன் பரிவர்த்தனையாக இருக்கின்றார். அதனால் மறைவு தோஷம் மறைகின்றது. ஆனால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. ஐந்தாம் தேதிக்கு பிறகு அவர் ஏழிலே உச்சமடைவார். உடன் ஆரம்பத்திலே விரையாதிபதி புதனுடன் இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. ஐந்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் பகவான் நாலாம் பார்வையாக குருவையும் பார்ப்பதினால் ஐந்தாம் வீடு பெரிய அளவிலே உங்களுக்கு வலிமை பெற்று பெற்றிருக்கிறது. அதனால் குழந்தைகளுடைய வ குழந்தைகளுடைய எதிர்காலம் அவரவர் வயதிற்கேற்றாற்போல் வளமாகவும் தெளிவாகவும் இருக்கும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். பலருக்கு இந்த காலத்தில் குழந்தை பாக்கியங்கள் உருவாகும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பிள்ளைகள் படிப்புக்காகவோ வேலைக்காகவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். தாராளமாக அவர்களை நீங்கள் நீங்கள் அனுப்பி வைக்கலாம். குடும்பத்தை விட்டு பிரிவதனால் மனசங்கடங்களெல்லாம் தேவையில்லை. பெரிய அளவிலே அவர்களுடைய செல்கின்ற வேலையை முழுமையாக காரியத்தை முடித்துவிட்டு வெற்றிகரமாக திரும்புவார்கள். உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி ஏழு உச்சமடைந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் உங்களை நிச்சயமாக தழுவிக்கொள்ளும். அது பணங்களோ பிள்ளைகள் வகையிலோ அல்லது பேரோ புகழோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் பத்திலே இருக்கின்றார். பத்துக்குடிய செவ்வாய் ஆறிலே இருக்கின்றார். இது ஆறு பத்து பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரம்பத்திலே ஐந்தாம் தேதி வரை ஆறும் பத்தும் பரிவர்த்தனையாக இருக்கின்றார்கள். அதனால் தொழில் ரீதியில் போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். ஆனால் தொழிலதிபர்கள், சிறிய தொழிலதிபர்கள் முதல் ரோடு ஓரம் கடை வைத்திருப்பவர்கள் வரை பெரிய தொழிலதிபர்கள் வரை ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று தெரியாது. ஆனால் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பது தெளிவு. தான் வீட்டை அவரே பார்க்கின்ற பார்க்கின்ற காரணத்தினால் போட்டியும் பொறாமையும் மறைமுகமாகவும் நேரடியாகவும் இருக்கும். சர்வ ஜாக்கிரதையாக விரோதிகளிடத்தில் நீங்கள் இருக்க வேண்டும் என்பது தெளிவு. யாரையும் முழுமையாக நீங்கள் நம்பிவிடக்கூடாது. உங்களுடைய ராசிக்கு ஏழு குடையவர் சனி பகவான், அவர் எட்டிலே இருக்கின்றார். ஏழே சூரியன், ஆரம்பத்திலே சூரியன், பிறகு சுக்கிரன், புதன், செவ்வாய் எல்லாம் இருக்கின்ற காரணத்தினால் ஏழாம் வீட்டின் மூலமாக கணவன் மனைவிக்குள் ஒரு சில கருத்து வேறுபாடுகளோ சங்கடங்களோ வரும். நிச்சயமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். விரையாதிபதி புதனும் ஆரம்பத்தில் இருப்பதினால் சுப விரயங்களோ அல்லது வீண் விரிய வீண் விரயங்களோ வரலாம். அமைதியாக இருக்க வேண்டும். விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் சங்கடங்கள் வரும். அதனால் குடும்பத்தில் குழப்பங்கள் வரலாம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு எட்டு குடையவர் சனி பகவானே, அவர் ஆட்சி பெற்று இருக்கின்றார். உங்கள் ராசிக்கும் அஷ்டம சனி நடக்கின்றது. பெரிய அளவில் ஒன்றும் பாதிக்காது. தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமும், இரவில் பயணங்களை தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது நிச்சயமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விசேஷமாக ஆஞ்சநேயருடைய வழிபாடு மிக மிக பாதுகாப்பான பலன்களை நிச்சயமாக தரும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் குரு பகவான், அவர் பத்திலே இருக்கிறார். ஒன்பதிலே ராகு கேது சம்பந்தத்தோடும் இருக்கின்றார். ஒன்பது கூடியவர் பத்திலே இருக்கின்ற காரணத்தினாலும் செவ்வாயுடன் பரிவர்த்தனையாக இருக்கின்ற காரணத்தினாலும் ஒன்பதாம் வீடு பலமடைகின்றது. தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகள் உண்டாகும். லட்சுமி கடாட்சம் உண்டாகும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். செவ்வாயினுடைய பார்வை இருப்பதனால் பூர்ணமாக தர்ம கர்மாதி யோகம் கிடைப்பதனால் எல்லா விதமான நன்மைகளும் ஏதோ ஒரு வகையில் உங்களை சூழ்ந்து கொள்ளும். அது உங்கள் மனநிறைவாக இருக்கும். பலருக்கு தந்தையின் மூலமாக, தந்தையின் உறவுகள், தந்தையின் மூலமாக பிதுராஜ்ய சொத்துக்கள் கிடைக்கலாம். அதன் மூலமாக உங்களுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்களும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகலாம். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் செவ்வாய், அவர் ஆரம்பத்திலே ஆறிலும் பிறகு ஏழிலே உச்சமடைந்திருக்கின்றார். பத்தாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீடும் பத்தாம் வீட்டு அதிபதி செவ்வாயும் வலிமையாக இருப்பதினால் தொழிலதிபர்களுக்கு என்னதான் ஒரு பக்கம் அஷ்டசம் அஷ்டம சனி நடந்தாலும் தொழில் வளர்ச்சியில் எந்த விதமான தங்குதடை இல்லாமல், போட்டியும் பொறாமையும் இருந்தாலும் மறைமுகமான எதிர்ப்பு இருந்தாலும் தொழில் எந்த விதமான தங்குதடை இல்லாமல் மிக அற்புதமான முறையிலே கட்டாயம் பயணிக்கும். சற்று விழிப்புடன் இருந்தால் தொழில்துறையில் வளர்ச்சிக்கு எந்த விதமான தங்குதடையும் இருக்காது. பணியில் இருப்பவர்கள் மட்டும் நிச்சயமாக தனது கடமையில் நேர்மை தவறாமல் தர்மம் தவறாமல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற வீண் பழிபாவங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. ஆரம்பத்திலே ஆறும் பத்தும் பரிவர்த்தனையாக இருப்பதையும் நீங்கள் மறக்கக்கூடாது. மற்றபடியாக நீங்கள் கட் கடமையை ஒழுங்காக செய்தால் தொழிலதிபர்களும் சரி, அரசு பணி தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் எந்த விதமான சங்கடங்கள் வராது. ஆனால் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன.
ராசிக்கு பதினொன்று கூடியவர் சுக்கிர பகவான். ஆரம்பத்தில் அவர் ஆறிலும் பிறகும் அவர் ஏழிலுமே இருக்கின்றார். ஆறிலே இருக்கக்கூடிய காலகட்டம் அவர் குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனால் மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு தேவையற்ற வீண் விரோதங்களும் தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் வரலாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பதினோராம் தேதிக்கு பிறகு அவர் ஏழுக்கு மாறிய பிறகு நிலைமை சீராகும். முற்றிலுமாக அவருடைய உறவு உங்களுக்கு மேம்படும். எந்த விதமான சங்கடங்கள் வராது என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் புதன். அவர் ஆரம்பத்தில் ஏழும் பிறகும் எட்டிலே இருக்கின்றார். அதனால் தேவையற்ற வீண் விரைய செலவுகளை நிச்சயமாக நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் பயணங்களும் நிச்சயமாக நீங்கள் செல்லக்கூடாது என்பது தெளிவு. ஆக கடகராசிக்கு குரு செவ்வாயினுடைய சம்பந்தத்தினால் தர்ம கர்மாதி யோகம் இருப்பதினால் என்னதான் அஷ்டம சனி நடந்தாலும் பெரிய அளவில் உங்களுக்கு ச சங்கடங்கள் இல்லாமல் அவருடைய சம்பந்தத்தால் பலவிதமான தனப்பிராப்தியும் சாதனைகளும் கட்டாயம் நீங்கள் படைக்கலாம் என்பது தெளிவு. வாக்கு விஷயத்திலும் பண விஷயத்திலும் மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தால் எந்த சங்கடங்களும் வராமல் சாதனையாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமையும். தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். இந்த மாதத்தில் முடிந்தவர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். முடியாதவர்கள் மனதிலே உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்கள். அதேபோல் முன்னோர்களுடைய வழிபாடு என்பது மிக மிக முக்கியம். காரணம், உத்தராயணம் புண்ணிய காலம் பிறந்துள்ளதால் உங்களுடைய மானசீகமாக உங்களுடைய முன்னோர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் பூஜை செய்யுங்கள். முடிந்தவர்கள் பிதுர் தர்ப்பணம் கட்டாயம் தரலாம். அதேபோல் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்றால் எந்த கோயிலுக்கு சென்றாலும் நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த மாதம் கந்தசஷ்டி கவசமும் ராமாயணத்தில் சுந்தரகாண்ட பாராயணமும் ராம மந்திரமும் அளவற்ற நல்ல பலன்களை தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதையே நீங்கள் முறையாக பயன்படுத்திக் கொள்ளலாம். சகல விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கடாட்சியும் கட்டாயம் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.